Mahabharata போர் தீவிரமடைந்திருந்த ஒரு தருணம். ஒரு மாலை மயங்கிய நேரம். கண்ணன் குந்தி தேவியுடனும் பாஞ்சாலியுடனும் பேசியவாறு அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது குந்தி தேவி பெருமூச்சுடன் கண்ணனிடம் ஒரு கேள்வி கேட்கின்றார். போரிலே எத்தனை உயிரிழப்புகள், மனிதர்கள் மட்டுமல்ல யானைகள், குதிரைகள், இன்னும் எத்தனை நாட்கள் போர் தொடரப் போகின்றதோ, என்னென்ன இழப்புகளையெல்லாம் தாங்க வேண்டியிருக்குமோ, கண்ணா, இவையெல்லாம் ஏன் நடக்கிறது என்று துயரத்துடன் கேட்டாள். பாஞ்சாலியும் துயரத்துடன் கண்ணனிடம் கேட்கின்றாள், கண்ணா, நீயே எங்கள் பக்கம் துணை இருக்கின்றாய், ஆனாலும் எதற்காக இத்தனை இழப்புகள்? Krishna பாஞ்சாலியை சற்று நேரம் கனிவோடு பார்த்தார். பாஞ்சாலி, ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு சமமான எதிர்ச்செயல் உண்டு என்பது விதி. அதில் இருந்து யாரும் தப்பிக்கவே இயலாது. தண்ணீர் பள்ளத்தை நோக்கி பாய்வதே அதன் இயல்பு. அது மேடான இடத்தினை நோக்கி ஒருபோதும் பாயாது. நெருப்பு என்றால் சுடத்தானே செய்யும். உலக இயக்கத்திற்காக எத்தனையோ விதிகள் இருக்கின்றன. கர்ம வினை என்பதும் ஒரு விதிதான். ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் அவன் அறியாமல் செயல்படும் ஒரு விதி. அதை அறிந்து கொண்டு நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செய்து வாழ்பவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களுக்கு நல்லதே நடக்கும். அப்படி நடக்காதவர்களுக்கு என்ன நேரும் என்று பாஞ்சாலி யோசனையுடன் கேட்டாள். அப்படி நடக்காதவர்கள் அதனால் விளையும் துயரத்தை அனுபவிக்கத்தானே வேண்டும். இந்த போரில் இறக்கும் ஒவ்வொரு உயிரும் அதன் கர்ம வினையை அனுபவித்து அதன் முடிவில்தான் இறக்கிறது. நடக்கும் எதையும் நாம் ஏற்கத்தான் வேண்டும். நாம் செய்த செயல்கள் என்னவோ அதற்கான வினை பலனை நாம் கண்டிப்பாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்றார் கண்ணபிரான். குந்தி தேவி திகைப்புடன் கேட்டாள், கண்ணா, கர்ம வினையில் இருந்து யாருமே தப்ப முடியாதா? ஒருபோதும் தப்ப முடியாது என்றார். பாஞ்சாலி குறுக்கிட்டு கண்ணனிடம் கேட்டாள், கண்ணா, நீ கூட கர்ம வினையில் இருந்து தப்ப முடியாதா? கண்ணன் சிரித்து கொண்டே பதில் கூறினார், பாஞ்சாலி, நானும் தப்ப முடியாது. குந்தி தேவி சிறிது சந்தேகத்துடன் கேட்டால், கர்ம வினை என்றால் போன ஜென்மத்தில் செய்த செயல்களின் விளைவா? கண்ணபிரான் கூறினார், இருக்கலாம், அப்படி இல்லாமலும் இருக்கலாம். இந்த ஜென்மத்தில் செய்த செயல்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே எதிர்விளைவு நேரலாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதுதானே கர்ம வினை என்றார் கண்ணன். கண்ணா, இந்த ஜென்மத்தில் நன்மை செய்வதற்கு இந்த ஜென்மத்திலேயே பலன் உண்டா? அப்படியானால் இந்த பிறவியில் செய்த நல்லவற்றிற்கு இந்த பிறவியிலேயே நற்பலன் கிடைக்கும் அல்லவா என்றாள் குந்தி தேவி.
Krishna குந்தி தேவியை கனிவோடு பார்த்தார். நற்பலன் கண்டிப்பாக கிடைக்கும் குந்தி. ஆனால் ஒரு தாய் தான் பெற்ற குழந்தையை பொறுப்பில்லாமல் தண்ணீரிலேயே விட்டுவிட்டால் அதற்கான தண்டனையை அவள் அடையத்தானே செய்வாள். அதில் இருந்து அவள் தப்பிக்க இயலாது. அந்த செயலை நினைத்து அவள் கண்களில் இருந்து இரவும் பகலும் கண்ணீர் வடிக்கத்தான் வேண்டும். இப்படி நிகழ்வதுதான் கர்ம வினை என்கின்றேன் என்றார் கண்ணன். பாஞ்சாலியோ கண்ணன் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் கண்ணன் கூறியதை கேட்ட குந்தியின் விழிகளில் நீர் திரையிட்டது. அதை பாஞ்சாலி அறியாதவாறு துடைத்து கொண்ட குந்தி தேவி கண்ணனிடம் கேட்டாள். கண்ணா, தவறு செய்தவர்கள் கண்ணீர் விட்டு கரைந்தால் ஒருவேளை தண்டனையில் இருந்து தப்பிக்க இயலுமா? கண்ணபிரான் சிரித்தார். தண்டனையின் வேகம் குறைக்கப்படலாம், ஆனால் பாதிக்கப்பட்டவர் நிலையில் இந்த கண்ணீர் என்ன மாற்றத்தை செய்யப் போகிறது? ஒரு தாய் தன் மகனை துறந்து விட்டாள் என்றால் அந்த தாயின் அழுகையால் மகனுக்கு என்ன பயன்? அவனுக்கு தாய்ப்பாசம் கிட்டாமல் போனது போனதுதானே. குந்தி ஆற்றொணா துயரத்தில் ஆழ்ந்தாள். பாஞ்சாலி அறியாமல் இருக்க கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கினாள். கண்ணா, குழந்தையை துறந்த தாய் தவறுக்கு வருந்தினால் அந்த குழந்தையும் தாயும் மீண்டும் இணைய வாய்ப்புண்டா என்றாள். அந்த குழந்தை எப்படி இனி தாயோடு இணையும்? குழந்தை என்ற பருவத்தை தாண்டி இப்பொழுது வாலிபனாக ஆகியிருக்குமே என்றவர் தொடர்ந்தார். ஒருவேளை பகிரங்கமாக அவனை தன் மகன் என அந்த தாய் ஒப்புக்கொள்ள முன் வந்தால் தண்டனையை சற்று குறைக்கலாம். தாய் அந்த மகனுடன் பேசவும் ஓரிரு சந்தர்ப்பங்களும் கிட்டலாம். எப்படி ஆனாலும் மகன் மனதில் தாய் அன்பை இழந்த துயரம் இருக்கவே செய்யும். அந்த துயரத்தின் தீவிரம் தாயை தண்டிக்கத்தானே செய்யும் என்றார் கண்ணபிரான். பாஞ்சாலியோ வேதனையுடன் இப்பொழுது குறுக்கிடுகின்றாள். கண்ணா, கர்ம வினை என்று சொல்கிறாயே, சபை நடுவே பலர் பார்த்திருக்க துச்சாதனன் என் துகிலை உரிய முற்பட்டானே, நான் என்ன பாவம் செய்தேன்? கண்ணன் ஆழ்ந்த யோசனையுடன் கூறினார். பாஞ்சாலி, உங்கள் அரண்மனைக்கு முன்னொரு நாள் துரியோதனன் வந்தானே, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? தண்ணீர் எது தரை எது என்று தெரியாமல் அங்குமிங்கும் கால் வைத்து தடுமாறினானே, அதை பார்த்து நீ சிரித்தாயே, சிரிப்பதோடு நீ நிறுத்தவில்லையே. உன் தந்தை திருதராஷ்டிரர்தான் பார்வையற்றவர் என்று நினைத்தேன், நீயுமா என்று துரியோதனனை பார்த்து கேட்டாய் அல்லவா? எந்த ஆண்மகன் பெண்ணால் ஏளனம் செய்யப்படுவதை சகிப்பான்? உனது ஏளனச் சிரிப்பும் கேலி பேச்சும் துரியோதனன் மனதை பெரிதும் பாதித்தது. அவனது மனதின் பழிவாங்கும் உணர்வு சந்தர்ப்பம் கிடைத்தபோது அந்த உணர்வு துச்சாதனன் கரங்களில் ஊடுருவின. இதுவே உனக்கு நேர்ந்த துயரத்தின் காரணம் என்றார். பாஞ்சாலி கண்ணபிரான் சொல்லியதை கேட்டு அமைதியில் ஆழ்ந்து பெருமூச்சோடு சொன்னாள். கண்ணா, குழந்தை நடக்கத் தெரியாமல் தடுமாறி விழுவதை பார்த்து தாய் கூட சிரிப்பதுண்டே. நான் அறியாமல் செய்த செயலுக்கு இத்தனை பெரிய தண்டனையா என்றவள் வேதனை பெருமூச்சு விட்டாள்.
அது அறியா செயல் என்பதால் தான் உனது மானம் காக்கப்பட்டது. ஒரு பெண்ணை பலரறிய மானபங்கப்படுத்துவது என்பது மகாபாவம். துரியன் அதை செய்தான். அதனால்தான் இந்த போர். அவனுக்கான தண்டனையை கர்ம வினை என்ற விதி வழங்கும். பாஞ்சாலி குந்தி இருவருமே பரிதவிப்போடு கண்ணனிடம் கேட்டனர், கண்ணா, கர்ம வினையில் இருந்து யாருமே தப்ப முடியாதா? கண்ணன் வலக்கரத்தில் ஏந்திய புல்லாங்குழலால் இடக்கரத்தை தட்டி கொண்டு எழுந்தவர் சொன்னார், கடவுளாக இருந்தாலும் கர்ம வினை பயனிலிருந்து தப்பிக்க இயலாது. கண்ணன் அவர்களிடம் விடைபெற்றார். குந்தியும் பாஞ்சாலியும் தங்கள் செயலின் விளைவுகளை நினைத்து கனத்த மௌனத்தில் ஆழ்ந்தனர்.